ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு சோமாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அச்சே இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பாவுடைய மூடியும் இந்த ஃபோர்க் ஸ்பூனும் வந்து போதுங்க. அதை வச்சு ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து சோமாஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் சோமாஸ் ரெடி பண்ணுறதுக்கு மைதா மாவாக இருக்கட்டும் இல்லை கோதுமை மாவாக இருக்கட்டும், எந்த மாவு வேணாலும் நல்லா எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்ற வேணாம். எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா சோமாஸ் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால எண்ணெய் ஊற்றாமல் உப்பு மட்டும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பூரணத்துக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, அது கூடயே கொஞ்சமாக எள்ளு, தேவைக்கேற்ப சுகர் இதை ஆட் பண்ணி பிரட்டி வச்சுக்கோங்க. இப்போ நாம் சோமாஸுக்கு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தான் தேய்க்கணும். ரொம்ப மெல்லிசாக தான் வந்து தேய்க்கணும் நம்ம. ஏன்னா இதில் வந்து ரொம்ப நம்ம தடிமனாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேகிறதுக்கும் லேட் ஆகும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்காது. அதனால நல்லா வந்து எவ்வளோ லேசாக உங்களால் தேய்க்க முடியுமோ அவ்வளோ லேசாக வந்து தேய்ங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து தேய்க்கிறேன். உங்களுக்கு வந்து ஷேப் வேணும் அப்படின்னா தேவையே இல்லை. ஏன்னா இந்த பிளாஸ்டிக் மூடியை வச்சே நாம் இன்றைக்கி வந்து ரொம்ப அருமையாக வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி சோமாஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து தேய்ச்சாச்சு. தேய்ச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மூடியை எடுத்து அது மேலே வச்சு நல்லா வந்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ நான் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இதை வந்து இந்த மூடியை இதில் தேய்க்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நீங்கள் ஆயிலோ அல்லது கீழே வந்து கொஞ்சம் மாவு போட்டு அதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நல்லா இந்த இந்த மூடியை வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா மேலே அழகாக வந்து மிச்ச பீஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஷேப் வந்து ரொம்ப சுலபமாக வந்து கிடச்சிருச்சு. இப்போ நாம் இதை எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம மைதா மாவை கொஞ்சமாக வந்து தண்ணி போட்டு வந்து கரைச்சி வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பூரணம் வந்து எண்ணெயில் போடும்போது வெளியே வந்துடும். அதனால நீங்கள் வந்து மைதா மாவை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம பூரணத்துக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பூரணம் அள்ளி இதில் வந்து வச்சிடலாம். நிறையா வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. கொஞ்சமாக அந்த இவ்வளோ வச்சிங்கன்னா வந்து போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மைதா மாவை ஓரங்கள்லாம் தடவிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஓரங்களை தடவுனாதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வெளியவே வந்து வராது. அந்த பூரணம் வெளிவராமல் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து சுலபமாக வந்து செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து மாவு தடவிருக்கனால இது ஒட்டிரும். இன்னும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இதை வந்து டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஃபோர்க்கை வச்சு நல்லா வந்து இந்த கார்னர், இந்த மூளை சாரி இந்த ஓரங்கள் ஃபுல்லாக வந்துட்டு அழுத்தி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அச்சும் ரெடி ஆயிருங்க. இதே மாதிரியே நீங்களும் வந்து பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நாமளை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அழுத்தி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டிலேயே அச்சே தேவையில்லாமல் ரொம்ப சுலபமாக நம்ம வந்து சோமாஸ் வந்து பண்ணிடலாம். இந்த சோமாஸ்க்கு மேலே நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு இந்த மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து தடவி விடுங்க. ஏன் இந்த மாவை நான் வந்து தடவுறேன் அப்படின்னா, கீழே வந்து நீங்கள் ஒரு அஞ்சோ பத்தோ வந்து சோமாஸ் வந்து தேய்ச்சி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் கீழே வந்து ஒட்டிடும். அதனால தான் நான் வந்து என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா, கொஞ்சமாக மாவு போட்டோம் அப்படின்னா அது வந்து என்ன செய்யாது அப்படின்னா ஒட்டாது. இப்போ நாம் இதே மாதிரியே இன்னொன்னையும் வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுலேயுமே வந்து பூரணம்லாம் வச்சுட்டு நாம் வந்து இதே மாதிரி மேக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மைதா மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து எல்லாமே வந்து விழுக தான் செய்யும் அந்த பூர்ணம்லாம். அதை வந்து ஒரு அருமையான டிப்ஸு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. மைதா மாவு அந்த மாதிரி தடவி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஒட்டிக்கிறோம், வெளியவே வரவே வராதுங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நீங்கள் சோமாஸ் வந்து போ எப்படி போடுவீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஏன்னா சோமாஸ் வந்து நம்ம மாவு தேய்க்கிறதுலேருந்து நாம் வந்து பூரணம் வைக்கிறதுலேருந்து நிறைய டிப்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா ஒழுங்காகவே வந்து வராது. இப்போ நாம் எல்லாம் வந்து இந்த இந்த சோமாஸ் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு அப்படின்னா ஆயிலை வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த சோமாஸ் போட ஆரம்பிச்சிடணும். சோமாஸ் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ சிம்பிளில் வந்து வைக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளில் வந்து நாம் வந்து வச்சிடணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் சோமாஸ் போட்டோடனே நல்லா வந்து உப்பி வந்துடும். ஏன்னா உடனே எடுத்துட்டிங்க அப்படின்னா சவச்சவ அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து இழுத்து இழுத்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து அவிய வச்சுட்டு நல்லா வந்து பொரிய வச்சு எடுங்க. அவ்வளோதாங்க, சோமாஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு டிப்ஸ் பார்க்கலாம்.